100 வருஷத்துக்கு முன்னாடி 1920லயே இந்த கூட்டு வட்டியை ரொம்ப அழகா தன்னுடைய வாழ்க்கையில செயல்படுத்தி காமிச்சிருக்காரு கி.ஆ.பெ. விஸ்வநாதம் அவர்கள். அவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் இதை நமக்கு சொல்லுது. கி.ஆ.பெ. விஸ்வநாதம் அவர்களுடைய தந்தைக்கு கல்யாணம் ஆகின புதுசுல நடந்த ஒரு விஷயத்த அவருடைய மாமா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அப்ப கி.ஆ.பெ. விஸ்வநாதம் அவர்களுக்கு ஒரு 15 வயசு இருக்கும். 15 வயசுல அந்த இன்சிடென்ட்டை என்ன அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு. அப்ப அவங்க அப்பா சொல்றாரு, அவங்க அப்பாவுக்கு கல்யாணம் ஆன புதுசுல, எல்லாருக்குமே கல்யாணம் ஆன புதுசுல மறு வீட்டுக்கு பெண் வீட்டுக்கு கூட்டிட்டு போவாங்கல்ல, அப்ப அங்க எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணி ஓரளவுக்கு ஒரு கும்பிடு பணம்னு சொல்றாங்க. எல்லாத்தையும் காலில் விழுந்து கும்பிட்டா பணம் கொடுப்பாங்கல்ல, அந்த பணம் கொடுத்துருக்காங்க. அவங்க வீட்டுல இருந்து, பெண் வீட்டுல இருந்து இவங்க வீட்டு வர்றதுக்குள்ள அதுல இருந்து ஒரு 1/4 ரூபாய் எடுத்து கி.ஆ.பெ. விஸ்வநாதத்தினுடைய தந்தை வந்து செலவு பண்ணிட்டார். அப்ப வீட்டுக்கு வந்தோடனே முதல்ல மாப்பிள்ளை பொண்ணு வந்தோடனே ஆரத்தி எடுப்பாங்க இல்லையா, ஆரத்தி எடுக்கும் போது அவங்களுடைய அம்மா கேட்டிருக்காங்க எங்க கும்பிடு பணம் அப்படின்னு சொல்லும் போது அதை கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அப்படின்னு கேட்கும்போது அதுல 1/4 ரூபாய் கம்மியானனையும் அந்த ஆரத்தி தட்டுலயே ஒரு அடி அடிச்சுட்டு, இப்படி செலவு பண்ணிட்டு வந்திருக்க, இப்ப இருக்கிற பிள்ளைங்கெல்லாம் ரொம்ப மோசம், அவங்கவுங்கள இஷ்டத்துக்கு செலவு பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க, அன்னைக்கு நான் அந்த தப்பை பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு அவரு அவங்களுடைய மாமா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்டுட்டு இருக்கிற கி.ஆ.பெ. விஸ்வநாதத்துக்கு 15 வயசு. அதுக்கப்புறம் இவருக்கு 21 வயசுல இவருக்கு கல்யாணம் பண்றாங்க. இவருக்கு கல்யாணம் பண்ணி இவருடைய மனைவியோட அவரும் மனைவியோட வீட்டுக்கு போறாங்க. அப்ப அவங்க வீட்டுல எல்லாருமே உளுந்து கும்பிடும் போது அந்த கும்பிடு பணம் கொடுக்குறாங்க. தன்னுடைய அப்பா சொன்ன அந்த விஷயம் அவருக்கு ஞாபகம் வந்துச்சு. அப்போ இந்த விஷயத்தை, இந்த மாதிரி ஒரு தவறை நாமும் பண்ணக்கூடாது, இந்த பணத்தை எப்படியாவது சேமிச்சு வச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இப்போ ஒய்ஃபுக்கும் அவங்களுடைய ஒய்ஃபுக்கும் கொடுத்துருப்பாங்க, இவருக்கும் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு பேர்த்துடைய பணத்தையும் சேமிச்சு வைக்கணும் இல்லையா? இப்போ புது மனைவி கிட்ட போய் காசை கொடு அப்படின்னு கேட்டா எவ்வளவு சங்கட்டமா இருக்கும் அவருக்கு, அது ஒரு எம்பாரஸா இருந்திருக்கு. அப்ப அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவ்வளோ அருமையா யோசிச்சிருக்காருங்க. அவருடைய பணத்தையும் அவருடைய மனைவி கையில கொடுத்து, இது வந்து பெரியவங்க நம்மளை ஆசீர்வதிச்சு கொடுத்த பணம், இதை நம்ம செலவு பண்ண வேண்டாம், நீயே பத்திரமா வச்சுக்கோன்னு மனைவி கையில கொடுத்துருக்காரு. அவங்களும் அதை பத்திரமா வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பணம் எல்லாம் சேர்க்கும் போது பாத்தீங்கன்னா 21.25 ரூபாய் வந்து அவருக்கு அந்த கும்பிடு பணம் வந்திருக்கு. இவருடைய திருமணத்திற்காக வாழ்த்து இவர் வியாபாரம் செஞ்ச ஒரு வியாபாரி ஒரு 25 ரூபாய் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 46.25 ரூபாய் செஞ்சிருக்கு. அப்ப இவங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இவங்க அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி அந்த கும்பிடு பணத்தை கொடுத்துருக்காரு. அப்ப அவங்க அப்பா கேட்டிருக்காரு, இது என்னடா